பௌர்ணமியை விட சக்தி வாய்ந்த கிரிவலம். பௌர்ணமி என்றாலே திருவண்ணாமலை கிரிவலம் தான் அனைவருக்கும் நினைவிற்கு வரும். அந்த அளவிற்கு திருவண்ணாமலையில் பௌர்ணமி தின கிரிவலம் புகழ் பெற்றதோடு மட்டுமல்லாமல் வேண்டியதை நிறைவேற்றி கொடுக்கும் கிரிவலமாக இருப்பதே முக்கிய காரணமாகும். இந்நிலையில் பௌர்ணமியை விட சக்தி வாய்ந்த கிரிவலம் வரும் தினம் எதுவென்று அறிந்திடுவோம். பௌர்ணமி தினத்தன்று கிரிவலம் வருவது உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஆரோக்கியத்தை கொடுப்பதால் இந்நாளில் பெரும் மருத்துவ நிபுணர்கள் கூட தங்கள் உடல் ஆரோக்கியம் கருதி திருவண்ணாமலையில் கிரிவலம் வருவது குறிப்பிடத்தக்கது. வைத்தியர்களுக்கெல்லாம் தலைமை வைத்தியராக திகழ்கின்ற அண்ணாமலையார் கிரிவலத்தின் மகிமையை பக்தர்கள் அறிந்து கொள்வதற்காக ஆண்டுக்கு 2 முறை அவரே கிரிவலம் செல்வது தனி சிறப்பாகும். அதன் காரணமாக இன்றைக்கு இந்தியர்கள் மட்டுமல்ல வெளிநாட்டவர்களும் திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்வதை பெருமையாக கருதுகின்றனர். அவ்வாறு கிரிவலம் செல்வதால் சந்திரனின் பூரண ஒளி நமக்கு கிடைத்து மனம் புத்தியை வலிமையடைய செய்கிறது. அத்துடன் திருவண்ணாமலையை சுற்றியுள்ள சித்தர்களின் அருளும் அரூப வடிவில் நமக்கு கிடைக்கின்றது. திருவண்ணாமலையில் பௌர்ணமி என்று மட்டுமல்ல ஆண்டு முழுவதும் கிரிவலம் வரலாம். அந்த அளவிற்கு திருவண்ணாமலை மகத்துவம் வாய்ந்ததாக உள்ளது. திருவண்ணாமலையை வலம் வர பௌர்ணமியை விட அதிக சக்தி வாய்ந்த தினமாக மாதாந்திர சிவராத்திரி தினம் கருதப்படுகிறது. மாதந்தோறும் வருகிற தேய்பிறை சதுர்த்தசி தினமே மாத சிவராத்திரி தினமாகும். சிவராத்திரி தினம் சிவபெருமானுக்கு மிகவும் உகந்தது என்பதால் இந்நாளில் திருவண்ணாமலையில் கிரிவலம் வருவது மிகுந்த நன்மையை கொடுப்பதுடன் சிவபெருமானின் அருளுக்கு எளிதில் பாத்திரமாகலாம். அத்தகைய சிறப்பு வாய்ந்த சிவராத்திரி தின கிரிவலத்தை மாசி மாதம் வரும் மகா சிவராத்திரியிலிருந்து ஆரம்பிக்க வேண்டும். அதன் பின்னர் தொடர்ந்து 12 தேய்பிறை சிவராத்திரி தினத்தன்றும் திருவண்ணாமலை கிரிவலம் செல்ல வேண்டும். சிவராத்திரி தின கிரிவலத்தை சிவராத்திரி இரவில் நள்ளிரவு 12 மணிக்கு கிரிவலம் புறப்பட்டு மறுநாள் அதிகாலையில் 6 மணிக்குள் முடித்துவிட்டு 6:30 மணிக்குள் அண்ணாமலையாரை தரிசிக்க வேண்டும். அதன் பிறகே சொந்த ஊருக்கு திரும்பி செல்ல வேண்டும். அவ்வாறு 12 சிவராத்திரி தினத்தன்று இடைவெளி இல்லாமல் கிரிவலம் செல்பவரின் நிலை திருவண்ணாமலை உச்சியில் ஏற்படும் கார்த்திகை தீபம் போல் மிகுந்த பிரகாசமாக புகழ்பெற்று பெரும் செல்வந்தராகும் வாய்ப்பு கிடைக்கும் என்று சிவபெருமானே கூறியுள்ளார். தொடர்ந்து 12 முறை செல்ல முடியாவிட்டாலும் 2 அல்லது 3 முறை சென்றால் கூட அதற்கே நல்ல பலன் கிடைக்கும். ஆனால் தொடர்ச்சியாக 12 தேய்பிறை சிவராத்திரி தினத்தன்று கிரிவலம் செல்வதற்கு கொடுப்பினையும் பூர்வ ஜென்ம புண்ணியமும் இருந்தால் மட்டுமே சாத்தியமாகும். 12 சிவராத்திரி தினத்தன்று இடைவெளி இல்லாமல் கிரிவலம் செல்பவரின் வாழ்க்கை தரம் எப்படி இருக்கும் என்பதை உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். நன்றி.